ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நெருப்பு தத்துவத்துக்கும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் பேப்பரில் எழுதிட்டு எப்படி வாட்டர் பாட்டில் வைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த பேப்பருக்கு மேலே வந்து
ஒரு டைம் நான் பார்த்துட்டேன், ஒரு டைம் நம்ம நம்ம என்னோட எல்லாரோட எண்ணம் எப்படி ஒன்லி ரெடிமேடாக இருக்கணும், ஒன்லி டூ மினிட்ஸ் மேகி மாதிரி இருக்கணும். அடுப்பு போட்டோம்னா டக்குன்னு எழுந்துடணும், நம்ம வந்து சாப்பிட்றோம்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம சொல்கிறாங்க, நம்ம செஞ்சோம் ஏனோ தானோன்னு இல்லாமல் இதில் ஒரு பவர் இருக்குது, இது ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சம் நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்குங்கிற நம்பிக்கையோட செய்கிறப்ப தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். எந்த மதமாக இருக்கட்டும், அந்த மதத்தில் ஒரு புனித நீர்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு தீர்த்தம்னு வச்சுருப்பாங்க. நம்ம பெருமாள் கோயில் போனால் துளசிப்படி தீர்த்தம் கொடுப்பாங்க. சிவாலயங்களுக்கு போனால் அங்கேருந்து கோயில் ஏதாவது தீர்த்தத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து வந்து வீடுகளை தெளிப்போம், துளசிஸ்தானம் தெளிப்போம். அதேமாரி மாதா கோயிலாக இருக்கட்டும், இப்போ வேளாங்கண்ணிலாம் போனோம்னா வேளாங்கண்ணியில் நம்மளுக்கு தீர்த்தம் தெளிச்சு விடுவாங்க, அந்த ஃபாதருங்கிற ஒரு சாமியார் வந்து தெளிச்சு விடுவாங்க. அதேமாரி இஸ்லாம்லேயும் வாட்டர் கேனில் தண்ணி வச்சு அதில் ஒரு துவா சொல்லி நம்ம கொடுப்பாங்க. இப்போ நீருங்கிறது எல்லா மதத்துக்குமே ஒரு புனித நீராக தான் இருக்குது. நம்மளுடைய இதுலேயும் மனித ம மதத்திலே பார்த்தீங்கனாலே புனித நீராடல்னு சொல்கிறோம். கங்கையிலேயோ காவேரியிலேயோ போய் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடின்னு சொல்கிறாங்க. அப்போ தண்ணிக்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது, எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. நம்மளே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சோன்னா நம்ம ஃபீல் பண்ணணும் நல்லா, ஆ ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
என்ன
அப்போ இந்த வாட்டர் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க மேம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் நீங்கள் யார் மேலே வந்து நீங்கள் ஒரு அன்பு செலுத்துறீங்க, அவங்க யாரோட அன்பு உங்களுக்கு வந்து அதிக அளவு வரணுங்கிறப்ப அவங்களோட பேரோட நம்ம சொல்லியாட இதை மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு இதில் செய்கிறப்ப உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்லி கூட செய்யலாம்.
அடுத்த மெத்தட் சொல்லுங்கள் மேம்.
அடுத்தது வந்து ஆகாய மெத்தடில் ஆகாய மெத்தடில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பலூனில் வந்துட்டு இந்த நம்பர்ஸ்லாம் எழுதி அதை சர்க்கிள் பண்ணிவிட்டு அதை ப்ளோ பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆகாயத்தில் வந்து அதை பறக்க விடலாம். ஸோ அது பண்ணும்போது உங்களுக்குள்ளே ஒரு ஆனந்தம் வரும், உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். இது எனக்கு வந்து நல்ல விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது வந்து நீங்கள் உணர உணர தான் உள்ளே உங்களுக்கு ஒரு அதீத நம்பிக்கையோடு அந்த உணர்வு ஏற்படும் போது அது கட்டாயமாக வந்து பாசிட்டிவாக ஒர்க் பண்ணும் அது.
சூப்பர். ஏன்னா ஆகாயம் போல தான் மனசு வேணும்னு எல்லாரும் நினைப்போம், அண்ணாந்து பார்க்குற மாதிரி வாழணும்னு நினைப்போம். அதுக்கப்புறம் அந்த ஆகாயத்தில் பலூனில் எழுதி இந்த சர்க்கிள் மேம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள். அது இந்த எனர்ஜி சர்க்கிள் இப்போ போர்டில் நம்ம வந்து நிறைய எழுதிருக்கலாம், அதை இது பண்ண முடியல. ஒரு ரவுண்டு அதை போட்டுட்டு நீங்கள் அதில் நம்பர் எழுதுறப்ப ஒரு சக்தி வளையத்தை நீங்களே கொடுக்குறீங்க. அந்த வளையத்துக்கு நீங்கள் சக்தி கொடுக்குறீங்க. எப்படி வந்து சாமி படங்கள்லாம் வந்து அம்மன் ஒரு வளையத்தை உருவாக்கி அதுலேருந்து ஒரு சக்தி வர மாதிரி எல்லா படத்தையும் வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மன் தலைக்கு எந்த தெய்வம் மாதிரிலாம் உங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளி வட்டம் இருக்கு தெரியுமே இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு வளையத்துக்கு அந்த நம்பர்ஸ்லாம் எழுதி நீங்கள் அதை உருவேற்றுற மாதிரி நிறையா உங்களுக்கு தெரிஞ்சது சாமியை ஒரு வளைய மந்திரங்களை சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் எதை சொல்லி நீங்கள் அதை செய்கிறப்ப அது பவர்ஃபுல் அதிகம். அதை நீங்கள் பலூனில் எழுதி அதை உங்களால் ஊதி உங்கள் காற்று தான் அது நேரம். அப்போ உங்கள் நீங்கள் வச்சுருக்க அன்பு அந்த காற்றாக வெளிப்படும். அது இந்த ஆகாயத்தில் பறந்து போகிறப்ப என்ன ஆகும், ஆகாயத்தில் ஃபுல்லாக உங்களுடைய எனர்ஜி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த பிரபஞ்சத்தை போய் சேரும். அப்போ அது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யணும்னு மேம் சொல்கிறாங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நெருப்பு தத்துவத்துக்கும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் பேப்பரில் எழுதிட்டு எப்படி வாட்டர் பாட்டில் வைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த பேப்பருக்கு மேலே வந்து நீங்கள் அதை நல்லா ஒரு நாலு ஃபோல்டு அதை நல்லா மடித்து கூட வச்சுட்டு அது மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அந்த பிளேட்டு மேலே நீங்கள் விளக்கு எந்த விளக்கு ஏற்றி வைக்கணுமோ, அகல் விளக்காகட்டும், இல்லை நீங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கிற விளக்காகட்டும், இல்லை கேண்டில் ஆகட்டும், ஏதோ ஒரு இது வந்து நீங்கள் அந்த நெருப்புடைய சக்தியை வந்து அதுக்கு வந்து அந்த நம்பர்ஸ்க்கு வந்து கிடைக்கணும்.
ம்
ஸோ அப்போ அதோடைய எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த இதை வந்து அதில் நீங்கள் செஞ்சுட்டே வரீங்க, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வரீங்க. டெய்லி காலையில் ஒரு வாட்டியோ இல்லை சாயந்தரம் ஒரு வாட்டியோ எப்போ உங்களுக்கு முடியுதோ ரெண்டு வாட்டி செஞ்சாலும் இன்னும் நல்லாவே பலனாக இருக்கும். இல்லை ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் ஒன் டைமுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த ஃபயரோடைய எனர்ஜி வந்து அதுக்கு கிடைக்கும்போது அது ஃப்ரீக்குவன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே மேம், சூப்பர். எவ்வளோ தான் இருட்டாக இருந்தாலும் ஒரே ஒரு தீக்குச்சி கொடுத்தனா அந்த அவ்வளோ இருட்டையும் அந்த வெளிச்சத்தை வந்து பிரகாசமாக பண்ணுங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எழுதி யார் மேலே நீங்கள் அதிகம் அன்பு கட்டுறீங்க, அவங்களோட அன்பு உங்களுக்கு யாருக்கு வேணும், இல்லாட்டி ஒரு லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அம்மா குழந்தைங்க மேலே வச்ச அன்பாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்க அம்மா மேலே எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய நேமை அவங்களுடைய பேரை சொல்லி நீங்கள் வந்து அந்த சர்க்கிள் மேலே வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சு அப்புறம் நீங்கள் தீபம் விளக்கு வைக்கிறப்ப ஒரு அகல் விளக்கு மேம் சொன்ன மாதிரி காமாட்சி எல்லார் வீட்லேயும் விளக்கு இருக்கும்.
ம்.
இப்படினாலும் ஒரு அகல் விளக்கு இருக்கும், அஞ்சு ரூபாய்க்கு அந்த ஒரு அகல் விளக்கு இருக்கும். அதை வாங்கியாவது நீங்கள் எண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தில் நீங்கள் போடுறப்ப வெளிச்சத்துக்கு ஒரு பவர் இல்லையா? நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், இருட்டில் இருக்க யாருமே விரும்ப மாட்டோம். இருட்டுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதனால அம்மானுசியம் இருக்குன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி சின்ன குழந்தையில வச்சிருப்பாங்க, இருட்டுக்குள்ளே போகாத, அங்கே அது இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாரும் விரும்புறது ஒரு வெளிச்சத்தை தான். அப்போ இந்த ஒரு தீபம் இந்த மெத்தட், இந்த நெருப்பு மெத்தட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறப்ப சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும்.
ம். அடுத்தது காற்று காற்றுடைய தத்துவத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது குரோட்டன் பிளான்ஸோ அந்த மாதிரி இதில் வந்து இந்த நம்பர்ஸை வந்து நம்ம நோ நோட் பண்ணி ஸ்கெட்சில் வந்து எழுதிட்டு சர்க்கிள் எனர்ஜி சர்க்கிள் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போதே கூட உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகும், வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
ஸோ அப்படியே பூமி இதுக்கும் அர்த்துக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இதை ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் சின்ன கிளாஸ் பீசஸ் அந்த இது இருந்ததுன்னா அது அதுக்குள்ளே வச்சு நீங்கள் அதை ஒரு துணியிலையோ இல்லை இந்த பேப்பர்லேயோ சுற்றி ஒரு டேக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து பூமியில் வந்து புதைச்சி வச்சிடலாம்.
ம்
சரி, நம்மளுக்கு ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எப்படி பண்ணலான்னா நீங்கள் வந்து செடி தொட்டிகள் இருக்குல்ல அதில் நீங்கள் புதைச்சி வச்சிடலாம். ஸோ இது மாதிரி இந்த பஞ்ச தத்துவத்தை அந்த அந்த பஞ்சபூதத்துடைய சக்திகளும் வந்து அந்த நம்பருக்கு வந்து நம்ம இன்னும் உருவேற்றுற மாதிரி ஃப்ரீக்குவன்சி அதிகரிக்கும் போது அது நமக்கு வந்து எவ்வளோ தூரம் அது நமக்கு ப பலன் கொடுக்குன்றது வந்து நம்ம சொல்லியே சொல்லவே முடியாத அளவுக்கு நமக்கு நல்லா வந்து பலன் கொடுக்கும்.
ம் ஆமாம். அது வந்து ஒரு நீங்கள் செய்கிற விஷயத்தை வந்து ஒரு நம்பிக்கையுடன், முழு நம்பிக்கையுடன், அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சு, நம்மளோட அன்பு மேலே நம்பிக்கை வச்சு, நம்ம மேலே ஃபுல் அன்பு செலுத்தி அவங்களுடைய அன்பு நம்மளுக்கு ஃபுல்லாக வரும் அப்படிங்கிற மாதிரி நெய் வைக்கிறப்ப அது ஒரு அபரிமிதமாக வரும், வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நெகட்டிவிட்டிங்க இது எதுவும் இல்லாமல் இருக்கப்ப அது ஒரு இது வரும். எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாதப்ப அன்பு நிறைய வெளிப்படும். பஞ்சபூத தத்துவத்தை தான் இந்த நம்மளோட பூமி இயங்கிட்டு இருக்கு, உலகமும் இயங்குது, நம்முடைய உடம்பும் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அதேமாதிரி இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நீங்கள் எழுதணும். எழுத எழுத தான் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். ஒரு டைம் நான் பார்த்துட்டேன், ஒரு டைம் நம்ம இன்னும் நம்ம என்னோட எல்லாரோட எண்ணம் எப்படி ஒன்லி ரெடிமேடாக இருக்கணும், ஒன்லி டூ மினிட்ஸ் மேகி மாதிரி இருக்கணும். அடுப்பு போட்டோம்னா டக்குன்னு வெந்துடணும், நம்ம வந்து சாப்பிட்றோம்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து உடம்புக்கு நல்லதானா அது ஒரு கேள்விக்குறி. எப்பவுமே நம்மளுடைய கைக்குத்தல் அரிசி நம்ம வந்து ஆரம்பத்தில் இருந்தோம், இப்போ வந்துருச்சு அரிசிலாம் வந்தது, இப்போ ஃபுல்லாக மாடல் அரிசி, மண்பானையில் சமைச்சாங்க, அடுத்து பாத்திரம் மாறிச்சு, இப்போ குக்கர் வந்துருச்சு. அதுவே உள்ளே இருக்க ப்ரெஷர் தாங்க முடியாது தான் விசில் அடிக்குது. அப்போ அந்த சாப்பாடு சாப்பிட்டு நம்ம எப்படி இருப்போம்? ப்ரெஷரில் தான் இருப்பாங்க. அப்புறம் எனக்கு ப்ரெஷர் ஏறிச்சு ப்ரெஷர் ஏறிச்சுன்னு எப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தான் மனுஷனும். இதேமாரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த அன்பை நீங்கள் வெளிக்காட்டுறப்ப இதேமாதிரி விஷயங்கள் இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா இந்த எண்ணல் மூலியமாக தான் உலகமே இந்த பிரபஞ்சமே இயங்கிட்டுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கறது. வெறும் நம்பர் தானே, வெறுமனே ஒரு நம்பருக்கு எப்படி, வெறுமனே ஒரு காகிதம் தான். அதில் நம்பர் எழுதுனா தானே இந்த பணத்துக்கு என்ன மதிப்பு நம்ம முடிவு பண்ணுறோம்.
ம்.
ஒரு ரூபா போட்டிருந்தா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, சைபர் கூட கூட அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு ஒரு மதிப்பு உண்டு, அதுக்குன்னு ஒரு எனர்ஜி உண்டு. அதை நம்ம தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய தான் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம ஒரு டைம் எழுதிட்டு இன்னார் பேர் எழுதுனேங்க, நான் எழுதி பார்த்தேன், எனக்கு சரியான ரிசல்ட் இல்லையேன்னு சொன்னால் அதுக்கு கிடையாது.
கண்டினியூ அவங்க நோட்டில் கூட எழுதிக்கலாம். இப்போ எழுதணுன்றவங்க வந்து டைம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு ஒரு தியானம் பண்ணுற மாதிரி.
ம்
இப்போ தியானம் பண்ணுறதுக்கு தான் முடியல, தியானம் கண்ணை மூடினாவே என்னென்னவோ சிந்தனைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது, நிறுத்தவே மாட்டேங்குது அப்படின்னா ஒரு டைம் கிடைக்குதுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு அமைதியான இடத்துல விடிய காத்தால ஏஞ்சி உட்காந்து எழுதலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கைகளில் எழுதிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி எழுத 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 உங்களுக்குள்ளே எதை சார்ந்து நீங்கள் எழுதுறீங்களோ அதோடைய அந்த நோக்கம் வந்து உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களோட இன்டென்ஷனுக்கு பவர் சேரி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இன்டென்ஷன் பவர் இன்க்ரீஸ் ஆக ஆக நீங்களே அதை வந்து பவர் கொடுக்கறதுக்கு அதை தான் அந்த இடத்துல நீங்களே கிரியேட்டராக மாறிடுவீங்க. அப்போ வந்து அந்த பவர் அதை அதிகரித்து வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மிராக்கலாக வந்து உங்களுக்கு வந்து விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
சூப்பர். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எழுத்துக்கு ஒரு இது இருக்கு இல்லையா? ஆரம்பத்துலேருந்து நம்ம எல்லாமே லெட்டர் எழுதி போட்டு இருந்தவங்க தானே. இன்றைக்கி என்னதான் பேசினாலும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பினா உடனே டக்குன்னு பார்க்குறோம் இல்லையா? நம்ம பிடிச்சவங்க வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, டைப் பண்ணி அனுப்பிக்கிற அனுப்பியிருக்காங்கிறப்ப நம்ம எல்லாருமே டக்குன்னு பார்ப்போம், எடுத்து வைப்போம். எல்லாமே அதுதான். இப்போ நிறைய பேரை இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்குறது என்ன, நம்மளோட பிடிச்சவங்க நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி போஸ்டல் லெட்டர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கு. அடுத்த டிஜிட்டலுக்கு நம்ம மாறிட்டோம். இருந்தாலும் எழுத்துக்கு ஒரு வடிவம் உண்டு, அந்த எழுத்துக்கு ஒரு பவர் உண்டு. நீங்கள் நோட்டில் எழுதுகிறப்ப மேம் சொல்கிறப்ப ஒரு க்ரீன் பேனாவில் ஒரு பச்சை இங்கு பேனாவில் நீங்கள் எழுதுகிறப்ப எப்பயுமே ஒரு ஸ்க்ரீன் சிக்னல் தானே நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம். சிக்னல் காமிச்சிட்டாங்க, சிக்னல் காமிச்சிட்டா எனக்கு லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு, லவ் ஓகே ஆயிடுச்சு, எல்லாருக்குமே ஒரு லவ்ஃபுல் வாழ்க்கையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு நோட்டில் யார் மேலே அன்பு வச்சுருக்கீங்க பேர் எழுதலாம் தாராளமாக. அவங்க எழுதி என்ன மாதிரி அன்பு நீங்கள் வெளிப்படுத்துறீங்கிறது அதையுமே எழுதி இந்த நம்பர்ஸை நீங்கள் தொடர்ந்து எழுதிட்டு வர எழுதிட்டு வரப்போ அதுவுமே உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அதுமாதிரி மேம் சொன்ன அந்த அந்த பஞ்சபூத தத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப வேலை செய்யும். இதுக்கெல்லாம் முதல்ல நம்பிக்கை வேணுங்க, தொடர்ந்து செய்யணும். அவங்க சொல்கிறாங்க நம்ம செஞ்சோம் ஏனோ தானோன்னு இல்லாமல் இதில் ஒரு பவர் இருக்குது, இது ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சம் நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்குங்கிற நம்பிக்கையோட நீங்கள் செய்கிறப்ப தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா மேம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. புதுமையாகவும் எளிமையாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி விஷயங்கள் நிறையா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாருமே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை வந்து தகவல் சொல்லுங்கள். ஏன்னா இந்த எல்லோரும் பயன்பெறணும் தான். இப்போ மேம் இந்த விஷயத்தை தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு தெரிய வருது, இந்த ஒரு யூடியூப் சேனல் மூலியமாக நம்மளுக்கு வருது. அப்போ மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீ மூலியமாக நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படின்னாலே அது நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு பிரபஞ்சம் நம்மளுக்கு நம்ம கூட கனெக்ட் பண்ணுது. இப்போ ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிறப்ப இதே மாதிரி விஷயங்கள் உனக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகுது, உங்களுக்கு தெரிஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் சொல்கிறப்ப எல்லாருக்குமே இது சேரும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி. இப்போ அது மாதிரி விஷயம் சொல்கிறப்ப ஆமாம் நான் ஃபாலோ பண்ணி பார்த்தேன், உண்மையிலேயே எனக்கு அது ஒர்க் அவுட்டாக வச்சுன்னு சொல்கிறப்ப அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் சந்தோஷம். அதை நீங்கள் செய்யுங்க. இதேமாரி நிறைய நல்ல விஷயங்களோட மேம் நம்மளுக்கு சொல்லித்தரதுக்கு நிறைய காத்துட்ருக்காங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே சப்போர்ட்டு அவங்களுடைய சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறது தான். இதேமாரி இன்னொரு தகவலோடு நான் சேர்க்கிறேன். நம்மளுடைய சேனல் மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீ, நம்முடைய மேடம் வந்து விஞ்ஞானம் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் ஸ்ரீ கலைவாணி மேமுடன் நான் உங்கள் நட்பே சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.